இன்றைக்கி வந்து ஒரு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, வீரப்பன் அவர்களுடைய அண்ணன் மாதையன் அவர்கள் வந்து உயிரிழந்திருக்கிறார், சிறையிலே உயிரிழந்திருக்கிறார். ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தர செய்தியாக தான் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்னு நான் கருதுறேன். உங்களுடைய பார்வை என்ன இது குறித்து, உங்களுடைய நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
14/7/1987 சத்தியமங்கலம் வனப்பகுதிக்கு உட்பட்ட பங்களாபுதூர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட குண்டரிப்பள்ளம் என்கிற இடத்துல தமிழக வனத்துறை ரேஞ்சராக அந்த பகுதியில் செயலாற்றிய சிதம்பரம் அவர்களை வதம் செய்த நிகழ்வு பெருமதிப்பிற்குரிய வீரப்பனார் அவர்கள் நடத்தியது. ஏனென்றால் அந்த பகுதிகளில் வாழுகிற அப்பாவி மக்களை துன்புறுத்தியதாகவும், காட்டிற்குள் ஆடு மாடு மேய்க்கிறவர்களை அடித்து துவம்சம் செய்த வரலாறுகளும், சந்தன மரங்களை வெட்டியவர்களை கடுமையாக தாக்கிய நிகழ்வின் ஏற்பாட்டிலும் தான் பெருமதிப்பிற்குரிய பெரியவர் அவர்கள் அந்த சிதம்பரம் அவர்களை அந்த குண்டேரிப்பள்ளம் அருகே ஒரு அடர்ந்த வனப்பகுதிக்குள் ஒரு மிகப்பெரிய சுமைந்து லாரி என்று சொல்வார்களே, அதை வைத்துக்கொண்டு ஒரு நூற்றுக்கணக்கான கிலோ எடையுள்ள சந்தன மரங்களை எடுத்ததாகவும், அதற்கு பாதுகாப்பாக இருந்த வீரப்பனாருடைய தளபதிகள் இருவரை கடுமையாக தாக்கியதால் தான் அந்த கோபத்தினுடைய உச்ச வெளிப்பாட்டில் அவரை சுட்டு வீழ்த்துகிறார். அந்த வழக்கில் கிரைம் நம்பர் 192/87 பதிவு செய்யப்பட்டிருக்கிறது பங்களாபுதூர் காவல் நிலையத்தில். கர்நாடக மாநிலம் கோபிநத்தம் செங்கப்பாடி கிராமத்தில் விவசாயத்தை அருமையாக செய்து கொண்டு அழகான குடும்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்த எங்கள் அண்ணன் மாதையன், கர்நாடக சாம்ராஜ்நகர் மாவட்டத்தினுடைய வனத்துறை அதிகாரியாக இருந்த டிஎஃப்ஓ சீனிவாசன், எப்பொழுதுமே டிஎஃப்ஓ சீனிவாசன் அவர்களுக்கும் வீரப்பனாருடைய குடும்பத்திற்கும் ஒரு பகை இருந்து கொண்டே இருந்தது. அது ஆரம்ப நிலையில் பூதிப்படுகா வனத்துறை பங்களாவிலிருந்து தப்பித்த நிகழ்விலிருந்து நீங்கள் எடுத்துக்கொள்வேமேயானால் டிஎஃப்ஓ சீனிவாசனுக்கு அது ஒரு மிகப்பெரிய தலைக்குனிவாக இருந்தது. ஆகையால் அவர் என்ன செய்கிறார் என்றால், தமிழ்நாடு வனத்துறை அதிகாரியாக இருந்த, அதுவும் அந்த பகுதியில் கோபி செட்டிப்பாளையம் இந்த பக்கம் அந்தியூருக்கும் இடையில இருக்கிற அந்த குண்டேரிப்பள்ளம், அங்கே அதிகாரியாக இருந்த அந்த சிதம்பரத்திடம் வந்து அடிக்கடி பேசி வீரப்பனார் எங்கு இருக்கிறார் என்பதை உறவாடி கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் தான் சிதம்பரம் அவர்களை வதம் செய்ய வேண்டிய தேவை ஏற்பட்டது. அந்த வதத்தின் மூலமாகத்தான் செங்கப்பாடியிலே வேலை செய்து கொண்டிருந்த மாதையன் அவர்களை ஒரு பொய் வழக்காக புனையப்பட்டு அவர் மீது ரேஞ்சரை சுட்டுக்கொள்வதற்கு துணையாக இருந்தார் என்கிற ஒரு குற்றச்சாட்டின், பொய்யான குற்றச்சாட்டின் அடிப்படையில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அந்த டிஎஃப்ஓ சீனிவாசன் தான் அந்த வேலையை செஞ்சு விட்டான். இன்றைக்கி அண்ணன் மாதையன் இந்த அளவுக்கு சிறையிலேயே மாண்டு போகிற அவல நிலை ஒன்றை மட்டும் நான் பதிவு செய்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நீண்ட நெடிய காலமாக 36 ஆண்டுகள் சிறையிலே இருந்திருக்கிற மாமனிதர் அண்ணன் மாதையன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் வீர வணக்கத்தை செலுத்திக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
அவருடைய குடும்பங்கள் தவித்து கொண்டிருக்கிறது. தந்தையை இழந்த பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் ரெண்டும் துடிதுடித்து கொண்டிருக்கிறது. உற்றார் உறவினர்கள் கதறி எழுகிற சூழலை கண்ணால் பார்த்து கொண்டிருக்கிற நேரம், அண்ணா மாதையன் எங்கள் அன்னார் வீரப்பனார் உறங்கியது போதும் என்பதற்காக எழுப்பி விடுவதற்காக போய்க் கொண்டிருக்கிறீர்களா? காடுகளில் வலம் வருகிற ஆற்றுப்படுக்கைகளின் மணல்கள் கொள்ளையடிக்கப்படுகிறதை அந்த நீதியை கேட்பதற்காக அண்ணனை எழுப்பிவிடப் போகிறீர்களா? வனத்துறை அத்துமீறி வனவிலங்குகளை வேட்டையாடி தின்று கொண்டிருக்கிறார்களே, அதை தடுப்பதற்காக எங்கள் அண்ணன் வீரப்பனாரை நீங்கள் போய் எழுப்பிவிடப் போகிறீர்களா? உங்களது வழக்கிலே நூற்றுக்கணக்கான அப்பாவி மக்கள் பசியோடும் பட்டினியோடும் காடு ஓரங்களில் தவித்து கொண்டு கண்ணீர் விடுகிறார்களே, அவர்கள் கண்ணீரை துடைப்பதற்காக அண்ணன் வீரப்பனாரை நீங்கள் எழுப்பி விடுவதற்காக போய் கொண்டிருக்கிறீர்களா? போய் சேருங்கள் அண்ணா. நீங்கள் உறங்கிவிட்டு எங்கள் அண்ணன் வீரப்பனாரை எழுப்பி விடுங்கள். நாட்டிலே கோர தாண்டவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அத்துமீறல்கள் காவல்துறையிலே நடந்து கொண்டிருக்கிறது. அக்கிரமங்கள் தலைவிரித்து ஆடுகிற சூழலில் தமிழ்நாடு சிக்குண்டு சிதறியுண்டு கிடக்கிறது. கொள்ளையடிக்க துவங்கிவிட்டார்கள். அண்ணனை எழுப்பிவிட ஆயத்தமாகி கொண்டிருக்கிறீர்கள் அண்ணா. மீண்டும் உங்களுக்கு ஒரு வீர வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். இந்த நேரத்தில் கண்ணீரோடும் கம்பளையோடும் காத்து கொண்டிருக்கிற சூழல். நானும் அவரும் பல நாட்கள் கோவை சிறையிலே உறவாடிய நாட்கள் என் நினைவுக்கு வருகிறது. பசியோடு ஒரு வேளை இருந்து விட்டால் ஏன் சாப்பிடலைன்னு வந்து உரிமையோடு கேட்டு எங்களுக்கு உணவு கொடுத்த மாபெரும் மகத்தான மனிதர் மாதையன் இன்றைக்கு எம்மை விட்டு பிரிந்திருக்கிறார். துயரங்களுக்கிடையில் உங்களோடு பேசுகிற ஒரு சூழலை உருவாக்கியிருக்கிறீர்கள். தமிழக அரசுக்கு சொல்லுவேன், நான் பலமுறை காணொலிகளில் சொல்லியிருக்கிறேன், மதிப்பிற்குரிய முதல்வர் அவர்களே, கொடிய சிறையில் வாடிக்கொண்டிருக்கிற வீரப்பனார் கூட்டாளிகள் என்று கருதப்படுகிற அந்த அப்பாவி சிறைவாசிகளை உடனடியாக நீங்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று நான் பலமுறை சொல்லியிருக்கிறோம். இந்த விடயத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் தொடர்ந்து இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி வந்து கொண்டிருக்கிறார். மருத்துவர் ஐயா ராமதாஸ் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். நான் கேட்கிறேன், ஆளும் வர்க்கத்திற்கு காது இருக்கிறதா இல்லையா? மதிப்பிற்குரிய முதல்வர் அவர்கள், நீங்கள் சிறையில் இருந்திருக்கிறீர்களா இல்லையா? கொடுமைகளை அனுபவித்திருக்கிறீர்களா இல்லையா? மிசா காலத்தில் காவல்துறை செய்த கொடுமைகள் உங்களுக்கு கண்ணுக்கு முன்னால் வந்து கொண்டிருக்கிறதா இல்லையா? 36 ஆண்டு காலம் நான் கேட்கிறேன், ஆங்சன் சூகியோ நெல்சன் மண்டேலாவோ இல்லை எங்கள் அண்ணன் பேரறிவாளனோ அல்லது மற்ற எங்கள் அண்ணன்கள் சாந்தன் முருகன் போன்ற அல்லது எங்கள் அக்கா நல்லியை போன்றவர்களோட சிறையில் 31 ஆண்டுகள் வாடிக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் எங்கள் அண்ணன் perarivalan விடுதலை எங்களுக்கு மகிழ்ச்சியை தந்தாலும் 36 ஆண்டு காலம் எங்கள் அண்ணன் மாதையனை சிறையில் வைப்பதற்கு என்ன காரணம்? யார் காரணம்?
காவல்துறை அத்துமீறிய பொய் வழக்குகள், வனத்துறை கொடுத்த தகவல் பொய்யான தகவல்கள், அப்பாவி மனிதரை இன்றைக்கு சிறையிலே கொன்றிருக்கிறீர்கள். இது கொலை குற்றம், பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். இருக்கிற அப்பாவிகளை உடனடியாக விடுதலை செய்யுங்கள். இல்லை என்னால் அப்புறம் வேலூர் சிறையில் விடுதலை புலிகள் தப்பித்து போன நிகழ்வை நீங்கள் மறந்துவிடக்கூடாது என்பதை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன்.